ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாற்பத்தஞ்சு. ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு நாற்பதாயிரம் மற்றும் ஒவ்வொரு வருடமும் அதன் மதிப்பு பத்து சதவீதம் குறைகிறது. ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் தோராய மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இயந்திரம் இருக்குது, அந்த இயந்திரத்தோட தற்போதைய மதிப்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இப்போது இப்போ இருக்கிற ரேட் வந்து அதுக்கு நாற்பதாயிரம். இது வந்து ஃபஸ்ட்டு இயர். ஓகேங்களா? ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, இப்போ ரெண்டாவது வருஷம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். செகண்ட் இயர் செகண்ட் இயரில் என்ன நடக்கும்? பத்து சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நூறுரூவா இருக்குது அப்படின்னா நூறுரூவாயில் பத்து சதவீதம் குறையுதுன்னா என்ன பண்ணுவோம்? பத்து டிவைடட் பை நூறு அப்படின்னு போடுவோம். ஸோ நூறுரூவாயில் பத்து சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிப்போம். பத்து ரூபான்னு ஆன்சர் கிடச்சிருக்கா? இப்போது அடுத்து என்ன ஆகும்னா, அந்த நூறு ரூபாயிலிருந்து அந்த பத்து ரூபாயை கழிக்கணும். கழிச்சா எவ்வளோ வரும்? தொண்ணூறுரூவா வரும். அப்போ அதுதான் பத்து சதவீதம் கழிஞ்சதுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? தொண்ணூறுரூவா இருக்கும். அப்படிங்கிறத இத்தனை ப்ராசஸில், அதாவது பத்து சதவீதத்தை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஆல்ரெடி இருந்த தொகையிலேருந்து அந்த கிடைச்ச ஆன்சரை கழித்து மீதி எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? இப்போ நமக்கு தெரியும். இன்னொன்று என்ன தெரியும்னா, நூறு ரூபாயில் பத்து சதவீதம் கழிஞ்சிருச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? தொண்ணூறு சதவீதம் இருக்கும். ஸோ அப்போ இதில் தொண்ணூறு சதவீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக கணக்கு முடிச்சிடலாம். இப்போ இந்த நூறுக்கு நூறுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா மீதி தொண்ணூறு அப்படின்னு ஆன்சர் தெளிவாக வந்துருச்சா? இங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு பத்தை கண்டுபிடிச்சி பத்தை கழித்து வந்த ஆன்சர் இப்போ டேரெக்டாக வந்துருச்சா? ஓகே. ஸோ இப்போ இங்கேயும் அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பதாயிரத்தில் மீதி தொண்ணூறு சதவீதம் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். கரெக்டுங்களா? அதே மாதிரி தேர்ட் இயர் தேர்ட் இயரில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் இயர் மதிப்பில் இங்கே தொண்ணூறு சதவீதம் இருந்துச்சு செகண்ட் இயரில். அப்போ தேர்ட் இயரில் என்ன நடக்கும்னா, செகண்ட் இயர் மதிப்பில் தொண்ணூறு சதவீதம் இருக்கும். கரெக்டுங்களா? செகண்ட் இயர் மதிப்பு எவ்வளோ? முதல்ல நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு. இதுதான் செகண்ட் இயர் மதிப்பே. கரெக்டுங்களா? இதை நம்ம சுருக்காமல் அப்படியே வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் செகண்ட் இயர் மதிப்பு. அப்போ இதுலேருந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் தான் மிச்சம் இருக்கும். அப்போ இன்ட்டு தொண்ணூறு பை நூறு. கரெக்டுங்களா? இப்போ அதே மாதிரி ஃபோர்த் இயர் என்ன நடக்கும்னா, இங்கே பாருங்கள், செ செ தேர்ட் இயர் மதிப்பு என்ன? தேர்ட் இயர் மதிப்பு வந்து நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு இன்ட்டு தொண்ணூறு பை நூறு. இது வந்து தேர்ட் இயர் மதிப்பு. சரிங்களா? இப்போது ஃபோர்த் இயரில் என்ன நடக்கும்னா, இங்கே ஒரு பத்து சதவீதம் குறையும் இல்லையா? அப்போ மிச்சம் தொண்ணூறு சதவீதம் தானே இருக்கும். ஸோ தொண்ணூறு பை நூறு அப்படின்னு சேர்க்குறோம். சரிங்களா? ஸோ இப்படியே அது போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையாக கிடைக்கும். இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு நாற்பதாயிரம் இருக்குது. சரிங்களா? அடுத்தது நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறுன்னு இருக்குது. அடுத்தது நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு தொண்ணூறு பை தொண்ணூறு பை நூறு ரெண்டு இருக்குது. அடுத்தது நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு தொண்ணூறு பை நூறு தொண்ணூறு பை நூறுன்னு மூணு இருக்குது. சரிங்களா? இப்போது இதை அந்த வரிசையாக எடுத்து எழுதுகிறோம் பாருங்களேன். இன்னும் செக் பண்ணிக்கலாம் ஒரு தடவை பாருங்கள். ஃபஸ்ட்டு நாற்பதாயிரம். ஓகேங்களா? எழுதியாச்சு. அடுத்தது நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு, கரெக்டுங்களா? அடுத்தது நாற்பதாயிரம் தொண்ணூறு பை நூறு ஸ்கொயர். எப்படி இங்கே ரெண்டு தொண்ணூறு பை நூறு இருந்துச்சா? ஸோ ஸ்கொயர்னு எழுதியாச்சு. இப்போ அடுத்தது நாற்பதாயிரம் தொண்ணூறு பை நூறு ஹோல் க்யூப். அடுத்தது அண்ட் சோ ஆன் போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? நமக்கு எப்போ முடிக்கணுமோ அப்போ முடிச்சிக்கலாம். நமக்கு ஆறாவது வருஷத்தில் முடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம அது என் ஈக்குவல் டு ஆறுன்னு எடுத்து முடிச்சிக்கலாம். இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு நாற்பதாயிரம் இருக்கா, அடுத்தது நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு இருக்கா, அடுத்து நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு ஹோல் ஸ்கொயர் இருக்கா, அடுத்து நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு ஹோல் க்யூப்னு இருக்குது. ஸோ இந்த தொண்ணூறு பை நூறு மட்டும் ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இப்போ நமக்கு ஒரு வேளை டவுட்டாக இருந்துச்சுன்னா எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்களேன், இப்போ ஒரு உதாரணத்துக்கு T four by T three எடுத்து பார்ப்போமா? டி ஃபோருங்கிறது என்னது? இதுதான் டி ஒன். அதாவது இங்கே பாருங்கள், இது முதல் உறுப்பு, இது ரெண்டாவது உறுப்பு, இது மூணாவது உறுப்பு, இது நாலாவது உறுப்பு. அதில் டி ஃபோர்னால் நாலாவது உறுப்பு, நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு பவரில் மூணு இருக்குது. சரிங்களா? டி த்ரீ அப்படின்னா நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு பவரில் ரெண்டு இருக்குது. சரிங்களா? இப்போ பாருங்களேன் எப்படி கேன்சல் ஆகுதுன்னு. இந்த நாற்பதாயிரத்துக்கு நாற்பதாயிரத்துக்கு மொத்தமாக கேன்சல் ஆகிடும். இங்கே தொண்ணூறு பை நூறு ரெண்டு இருக்குது கீழே, மேலே ஒன்று தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது மொத்தமாக கேன்சல் ஆகி இது மொத்தமாக கேன்சல் ஆகி இந்த மூணில் ரெண்டு போக மீதி ஒன்று மட்டும் இருக்கும். கரெக்டுங்களா? ஏன்னா இங்கே ரெண்டு டேர்ம் இருக்கா, அந்த ரெண்டு டேர்மும் டோட்டலாக கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி அங்கே எவ்வளோ இருக்கும்? ஒரே ஒரு டேர்ம் மட்டும் இருக்கும். இப்போ ஆன்சர் என்ன வரும்? தொண்ணூறு பை நூறை ஜீரோவும் ஜீரோவும் கேன்சல் பண்ணிவிட்டு ஒம்பது பை பத்து ஈக்குவல் டு ஒம்பது பை பத்துன்னு கிடைக்குது. கரெக்டுங்களா? இப்போது இது T four by T three கண்டுபிடிச்சிருக்கோம். இது சும்மா ஒரு வெரிஃபிகேஷனுக்கு தான், இன்னும் ஒரு தடவை வேணாலும் பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இது என்ன மதிப்பு? ஆர் மதிப்பு. T two by T one இதையும் எடுத்து பார்த்துருவோம். R equal to T two என்ன இருக்குது? நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறுன்னு இருக்குது, டிவைடட் பை நாற்பதாயிரம் தான் டி ஒன். இப்போ என்ன பண்ணலாம்? இந்த நாற்பதாயிரத்துக்கும் நாற்பதாயிரத்துக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஜீரோவுக்கும் ஜீரோவுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். மீதி இருக்கிறது என்ன? ஒம்பது பை பத்து. பார்த்தீங்களா? இங்கே வந்த ஆன்சரும் இங்கே வந்த ஆன்சரும் சேமாக வருதா? ஸோ அப்போ இது பெருக்கு தொடர் வரிசை தானே. இப்போ ஆர் கண்டுபிடிச்சாச்சு. அதுலேருந்து ஏ என்னதுலேருந்து ஏ ஈக்குவல் டு நாற்பதாயிரம் அப்படின்னு நமக்கு தெரியும். இது அடுத்தது என் என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு வருடத்தில் இயந்திரத்தின் தோராய மதிப்பு. அப்போ என்னென்ன? என் ஈக்குவல் டு ஆறு அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் எடுத்து டிஎன் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோமா? இப்போ பாருங்கள், T N equal to A R power N minus one. சரிங்களா? இப்போ T six equal to A என்ன? நாற்பதாயிரம் ஆறு என்ன ஒம்பது பை பத்து பவரில் என்ன வரும்? இங்கே பாருங்கள், நமக்கு எண் வந்து ஆறு, ஆறு மைனஸ் ஒன்று போட்டால் அஞ்சு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு விரிவாக எழுதிடலாமா? நாற்பதாயிரம் இன்ட்டு ஒம்பது பை பத்து இன்ட்டு ஒம்பது பை பத்து இன்ட்டு ஒம்பது பை பத்து இன்ட்டு ஒம்பது பை பத்து இன்ட்டு ஒம்பது பை பத்து. சரிங்களா? அஞ்சு தடவை எழுதிட்டோம். இந்த பவரில் அஞ்சு தானே இருந்துச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தடவை எழுதிட்டோம். இப்போ கேன்சல் பண்ணுறோம். என்னென்னலாம் கேன்சல் பண்ணலாம்னு பார்த்தா இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ, அடுத்தது இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ, அடுத்து இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ. இப்போ கடைசியாக ஒரு பத்து இருக்குது, அதை டேரெக்டாக இங்கேயே கேன்சல் பண்ணிட்டோம், ஜீரோ புள்ளி ஒம்பது அப்படின்னு. சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பில் ரிமைனிங் என்னென்னலாம் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாலு இருக்கும், அடுத்தது ஒரு ஒம்பது, ரெண்டு ஒம்பது, மூணு ஒம்பது, நாலு ஒம்பது போட்டாச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஜீரோ புள்ளி ஒம்பது. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் பெருக்கி எழுதுவோமா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு. இது ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதிட்டேன். அடுத்து பெருக்கல், அடுத்து இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. அடுத்து இது ரெண்டையும் பெருக்கணும்னா ஒம்பது இன்ட்டு ஒம்பது எண்பத்தி ஒன்று, ஒரு சாந்தள்ளி புள்ளி இருக்குது, அதனால் எட்டு புள்ளி ஒன்று. கரெக்டுங்களா? அடுத்தது முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பத்தொன்று பெருக்கினா என்ன வரும்? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இன்ட்டு எட்டு புள்ளி ஒன்று அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு எட்டு புள்ளி ஒன்றோட பெருக்கினா எவ்வளோ வரும்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது புள்ளி ஆறு டி சிக்ஸ். ஓகேவா? அப்போது இயந்திரத்தின் ஆறு வருடம் கழித்து இர இயந்திரத்தின் தோராய மதிப்பு, ஆறு வருடத்திற்கு பிறகு இயந்திரத்தின் தோராய மதிப்பு ஈக்குவல் டு ரூபாய் இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது புள்ளி அறுபது. அவ்வளோதான், கண்டுபிடிச்சாச்சு. Thank you.